எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் என்ன அதிகமாக திட்டுறது நீங்கள் ஒருத்தங்க தான் அண்ணி.
திட்டினாளா? எதுக்கு?
என்ன திட்டினாங்களா?
டேய் சாப்பிட்டு போடா.
சாப்பாடெல்லாம் வேணாம், எனக்கு டைம் ஆச்சு.
இப்போ நீ சாப்பிடாம ஊர் சுத்த போனா உன் காலை உடச்சிருவேன்.
சரி சாப்பிட்டே போகிறேன். அண்ணினால தான் டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு சாப்பிட்ருக்கேன்.
பின்ன சாப்பிட்டு போனா நான் ஏன் திட்ட போறேன்? டேய் போயிட்டு எப்போ வருவ?
ஏழு மணிக்குள்ளே வந்துடுவேன் அண்ணி.
பசங்க கூடலாம் சேர்ந்து ஊர் சுத்திட்டு இருக்காம சீக்கிரம் வீடு வந்து சேர்ற.
சரி வந்துடுறேன்.
டேய் ஏன்டா தம்பி சோகமா இருக்க?
இந்த வீட்டில் நானும் மனுஷன் தானே, எனக்குன்னு செலவு இருக்காதா? எங்கள் அண்ணன்கிட்ட கேட்டால் திட்டுறான்.
சரிடா நான் தரேன், உங்க அண்ணனுக்கு தெரியாம வச்சுக்கோ.
இந்தாடா, உங்க அப்பாவுக்கு தெரியாம இந்த காசை வச்சுக்கோ.
நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணு என்ன?
சரிங்க அண்ணி, நான் வந்துட்டேன்.
உன்னை எத்தனை டைம் சொல்லியிருக்கேன் வீட்டுக்கு சீக்கிரமா வந்து பழகுன்னு. உன்னெல்லாம் திட்டி ஒரு பிரயோஜனம் இல்லை.
என்னடா உன் அண்ணி திட்டிகிட்டே இருக்காளா? சரி கவலைப்படாத.
கவலைலாம் படலையே. நம்ம அம்மாவுக்கு அப்புறம் என்னை திட்டுறக்கோ என்னை ஹெல்ப் பண்ணுறக்கோ எல்லாமே அவங்க தானா. அதை நினச்சி நான் சந்தோஷம்தான் படுறேன்.